கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக ஒரு நிகழ்ச்சியிலே இந்த வேர்பும் உறவுகளை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த நேரம் ஆண்டவரை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்ற நேரம். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அருளினால் நிரப்புகின்ற அற்புதத்தின் நேரம். அன்பார்ந்தவர்களே, நாங்கள் வேதாகமத்திலே பார்க்கிறோம், தூய ஆவியானவருடைய அருள் பொழிவு, அவருடைய ஆளுகை பல இடங்களிலே மக்களை சூழ்ந்து கொள்ளுகின்ற தருணங்கள். இந்த உலகின் படைப்பின் தொடக்கத்திலே அந்த ஆண்டவர், அந்த ஆவியானவர் உலகின் மீது அசைவாடிக்கொண்டிருந்தார். இஸ்ரேல் மக்களுடைய அந்த எகிப்திய அந்த பயணத்தின் பொழுது தூய ஆவியானவர் அவர்களோடு சேர்ந்து சென்றார். விடுதலை பயண நூலின் கடைசியிலே 40வது அதிகாரத்திலே நாங்கள் பார்க்கிறோம், அந்த அதிகாரம் முடிவடைகிறது. எவ்விதமாக தூய ஆவியானவர் சந்திப்பு கூடாரத்தை, அவருடைய மாட்சி, அவருடைய திரு உறைவிடத்தை நிரப்பியதாக இருந்ததென்று சொல்லி. ஆகவே இந்த மகிமையின் இந்த அனுபவம் இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவரையும் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி, உங்கள் ஒவ்வொருடைய வாழ்வையும் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி, உங்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களையும் நீங்கள் இருக்கின்ற அந்த இடத்திலே தூய ஆவி ஆனவருடைய அந்த ஆளுகை உங்களை நிரப்ப வேண்டும் என்று சொல்லி நாங்கள் வாஞ்சிப்போமா? மகிமையின் மேகமாக இறங்கி வந்த அந்த ஆண்டவர் இந்த வேளையிலே இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிரப்ப வேண்டும் என்று சொல்லி, விதமாக அந்த கூடாரத்தின் மீது இறங்கி வந்த ஆண்டவர் இந்த மகிமையின் இந்த ஆசீர்வாதத்தின் தருணத்திலே உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வையும் நிரப்ப இருக்கிறார். உள்ளங்களை திறந்தவர்களாக நாங்கள் பாடுவோமா? மகிமையின் மேகமாக இறங்கி வந்த ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும் என்று சொல்லி அந்த வாஞ்சியோடு நாங்கள் பாடுவோம்.
மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகபரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசன மீதினில் இறங்கி வந்தீரே. மகபரிசுத்த ஸ்தலத்தினில் கேருபீன்கள் மத்தியில் கிருபாசன மீதினில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
இறங்கி வந்தீரே ஆண்டவரே, வாருமையா நல்லவரே. இந்த வேளையிலே இறங்கி வாரும் ஆண்டவரே. உம்முடைய கூடாரத்தின் மீது இறங்கி வந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே வாழ்வு என்கின்ற எங்கள் கூடாரத்தின் மீது இறங்கி வந்தருளும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே.
நிரப்பும் ஆண்டவரே,
ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்கு பொழிந்தருளும்.
பொழிந்தருளும் ஆண்டவரே.
அப்பொழுது எங்கள் வாழ்வு மாற்றமடையும்.
ஆண்டவரே, உம்முடைய தூய ஆவியானவரை எங்களுக்கு அனுப்பும், இறங்கி வந்தருளும் ஆண்டவரே.
இறங்கி வாரும் ஆண்டவரே, இறங்கி வாரும் ஆவியானவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
மகிமையின் ஆண்டவரே, இந்த வேளையிலே வந்து நிரப்பும் ஆண்டவரே. பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே ஒரே மனதோடு ஒரே குரலோடு நாங்கள் இயேசு ஆண்டவருடைய அந்த ஆவியானவரை, அந்த தூய ஆவியானவரை எங்கள் ஒவ்வொருவர் மீதும், இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும், ஒவ்வொரு மகனின் மீதும் மகளின் மீதும் அவர்களுடைய வாழ்வின் மீதும் இறங்கி வர வேண்டும் என்று சொல்லி ஒருமனப்பட்டு மன்றாடுவோமாம். இறங்கி அருளும் ஆண்டவரே, இறங்கி அருளும் ஆண்டவரே.
இறங்கும் ஆண்டவரே, இறங்கி அருளும் ஆண்டவரே, பொழிந்தருளும் ஆண்டவரே, ஊற்றும் ஐயா.
தூய ஆவியானவரை பொழிந்தருளும். ஊற்றுமையா, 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 வாரும் ஆண்டவரே என்று சொல்லுங்க. வாரும் ஆண்டவரே, வாரும் ஆவியானவரே, வாரும் ஆவியானவரே என்று சொல்லுங்க. வாரும் ஆவியானவரே, வாரும் ஆவியானவரே, வாருமையா நல்லவரே, வாருமையா துணையாளரே, வாருமையா எங்கள் ஆறுதலே, வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே, வாரும் ஆண்டவரே. மகா பரிசுத்தமாக இருப்பவர் நீர் அல்லவா ஆண்டவரே. உம்முடைய தூய ஆவியை பொழிந்தருளும். ஊற்றுமையா, ஊற்றுமையா, ஊற்றுமையா. ஹalleluya, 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 ஹalleluya. ஊற்றியருளும், ஊற்றியருளும், ஊற்றியருளும். ஹalleluya, ஹல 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 ஹalleluya, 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 ஹalleluya.
ஹalleluya, ஹalleluya,
நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி.
முச்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கண்மலையில் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. முச்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கண்மலையில் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே, ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
ஊற்றும் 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 ஊற்றும். வாருமையா
வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
நல்லவரே, துணையாளரே, ஆறுதல்.
வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே. வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே.
40 ஆண்டுகள் மோயிசன் பாலைவனத்திலே அலைந்து திரிந்து எங்கே இறைவன் என்னை கைவிட்டு விட்டாரோ என்கின்ற அந்த ஏக்கத்திலே, அந்த வறட்சியிலே, அந்த பாலைவனத்திலே கரடுமுரடான அந்த வாழ்க்கையிலே அவன் சென்று கொண்டிருந்த பொழுது அந்த முட்செடியின் நடுவிலே ஆண்டவரே நீர் அவனுக்கு தோன்றினீரே. அந்த முட்செடி ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். மோயிசனுடைய வாழ்க்கை எரிந்து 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 இப்ப எரிவதற்கு எதுவுமே இல்லாத நிலையில அவன் எருகி கருகி இருந்த அந்த நேரம். ஆனால் இங்கே ஒரு முட்செடி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த முட்செடி எரியவில்லை. தூயாவியானவரே, அந்த வேளையிலே மோயிசனோடு நீர் பேசினீரே. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை மறுபடியும் மோயிசனை தேடி வந்ததே. என்னுடைய பார்வையில் நீ தெரிந்து கொள்ளப்பட்டவன், மிக பெரியவன், உனக்கான அந்த அபிஷேகம் ஒரு பொழுதும் எடுக்கப்படாது என்கின்ற அந்த வார்த்தையால் நீர் மோயிசனை உயர்த்தினீரே. ஆண்டவரே, அதே அபிஷேகத்தால் இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இன்று பல்வேறு காரணங்களால் கரடு முரடான வாழ்க்கையோடு, எங்கே என்னுடைய பாவத்தினால், எங்கே என்னுடைய தவறான வழிகளால் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தை நீர் எடுத்துக்கொண்டீரோ என்று சொல்லி ஏக்கத்தோடு வாழுகின்ற அப்படியான வாழ்க்கையில எங்களுடைய வாழ்வின் அந்த உற்சாகத்தை இழந்து கரடுமுரடான பாதையில பயணித்துக் கொண்டிருக்கிற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான வார்த்தை இது. 40 ஆண்டுகள் என்கின்ற அந்த பெரிய காலத்திலே நீங்கள் நடந்து நடந்து களைத்து போயிருக்கிறீர்கள். நம்பி நம்பி நீங்கள் ஏக்கத்தோடு இருக்கிறீர்கள். இந்த வேளையிலே ஆண்டவருடைய அருள் கரம் உங்களை தேடி வருகிறது. உங்கள் வாழ்க்கையை நோக்கி ஆண்டவர் நடந்து வந்து உங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்து, நீ என்னுடைய செல்ல பிள்ளை, நீ என்னுடைய அன்புக்குரியவன் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுகின்ற அந்த அற்புதம் நடக்கின்ற நேரம் இது. என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அந்த மோயிசனுடைய அந்த அனுபவத்தை போல நாங்கள் தொடர்ந்து பாடுவோம். முட்செடியின் மத்தியிலே தூய ஆவியானவரே, நீர் எவ்விதமாக அந்த மோயிசனோடு நீர் பேசினீரோ, அந்த சீனாய் மலையின் உச்சியிலே நீர் இஸ்ரேல் மக்களுக்கு நீர் அவர்களுக்கு அந்த வாக்குறுதியை கொடுத்தீரோ, கண்மலையின் வெடிப்பிலே நீர் இறங்கி வந்தீரோ, ஆண்டவரே பெந்தகோஸ்து நாள் அன்று அந்த சீடர்களுக்கு நீர் உம்முடைய அருள் பொழிவை கொடுத்தீரோ, இன்று பல்வேறு காரணங்களால் உடைந்த உள்ளங்களோடு வாழ்க்கையின் ஓரத்துக்கு தள்ளப்பட்டிருக்கிற களைத்து போயிருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய ஆவியை ஊற்றுவீராக ஆண்டவரே. தொடர்ந்து பாடுவோம். முச்செடியின் மத்தியில் சீனாய் மலையின் உச்சியில் என்கின்றது பாடுவோம்.
முச்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே. முச்செடியின் மத்தியில் சீனாய் மலை உச்சியில் கன்மலையின் வெடிப்பினில் இறங்கி வந்தீரே.
ஹalleluya, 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 ஹalleluya.
வாருமையா நல்லவரே, துணையாளரே, ஆறுதலே, வாருமையா நல்லவரே, துணையாளரே, எங்கள் ஆறுதலே, மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே.
உம்முடைய ஆளுகையால் நிரப்பும் ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகத்தால் நிரப்பும் ஆண்டவரே. வாருமையா ஆண்டவரே, ஊற்றும் ஆண்டவரே, ஊற்றி அருளும் ஆண்டவரே, உம்முடைய அருளால் நிரப்பும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற பொழுது நீர் தேற்றி அருளும், உம்முடைய ஆறுதலை கொடும் ஆண்டவரே. இறங்கி வாரும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நிரப்பும் ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தால் நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் ஆண்டவரே.
ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே. மகிமையின் மேகமாக இறங்கி வந்தீரே. ஆசரிப்பு கூடாரத்தில் இறங்கி வந்தீரே.
அன்பார்ந்தவர்களே, எங்களை காத்து வழி நடத்துகின்ற அந்த ஆண்டவர் எங்கள் வாழ்வின் ஆதாரமாக இருக்கிறார். திருப்பாடல்கள் 18 தொடக்க வரிகள் இவை. ஆண்டவர் என் கற்பாறை, அவரை என் கோட்டையாக, என் மீட்பராக, இறைவன் என்னுடைய புகலிடமாக, என்னை காக்கின்ற அரணாக, ஒரு கோட்டைக்கு இருக்கக்கூடிய அந்த அரணாக, அந்த பெரும் மதில் சுவராக, உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்வின் ஆதாரமாக, கோட்டையாக இருப்பவர் அவர். அந்த இயேசு ஆண்டவர் எனக்காக யார் இருக்கின்றார்கள் என்கின்ற அந்த கேள்விக்கு பதிலாக உங்களுக்காக ஆண்டவர் இயேசு இருக்கிறார். உங்கள் வேதனைகளிலே, நீங்கள் தனித்து விடப்படுகின்ற நேரங்களிலே எனக்காக யார் இருக்கின்றார் என்கின்ற ஒரு கேள்வி எங்களை பல வேளைகளில் தாக்கும். நாங்கள் சில வேளைகளில் புறக்கணிக்கப்படும் பொழுது, மற்றவர்களால் நாங்கள் கவனிக்காமல் விடப்படும் பொழுது, எங்களுடைய நல்ல உள்ளத்தை எண்ணத்தை புரிந்து கொள்ளாமல் மற்றவர்கள் எங்களை நடத்தும் பொழுது, அசட்டை செய்யும் பொழுது, எங்களுக்காக யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு எண்ணம் தோன்றும்.
உங்களுக்காக இயேசு ஆண்டவர் இருக்கிறார். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இயேசு ஆண்டவர் இருக்கிறார். என் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வேளையிலே எனக்காக அவர் இருக்கிறார் என்று சொல்லி, ஆண்டவரே எனக்காக இருப்பவர் நீர் மட்டுமே என்று சொல்லி, உம்மை அல்லாமல் எனக்கு வேறு யார் உண்டு ஆண்டவரே, உம்மை அல்லாமல் என் சார்பாக நிற்பவர் யார் என்று சொல்லி இந்த வேளையிலே பாடுவோமா? இயேசு ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். இன்பத்திலும் துன்பத்திலும் என் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் எந்த வேளையிலும் என்னோடு இருக்கின்ற அந்த ஆண்டவரை நாங்கள் இந்த வேளையிலே ஒருமனப்பட்டு பாடி ஆராதிப்போம். உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு ஆண்டவரே?
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு?
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா.
இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே.
இன்பத்திலும் நீரே, துன்பத்திலும் நீரே.
எவ்வேளையும் ஐயா நீதானே, எவ்வேளையும் ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் சிநேகமும் நீரே, என் ஆசையும் நீரே, என் எல்லாமே ஐயா நீதானே, என் எல்லாமே ஐயா நீதானே. உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா, அல்லேலூயா. என் இயேசையா,
Hallelujah, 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 hallelujah,
அல்லேலூயா,
hallelujah,
என் இயேசையா, அல்லேலூயா.
Hallelujah, hallelujah, hallelujah.
ஹalleluya, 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 ஹalleluya. எனக்காக இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். என்னோடு இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. இந்த உலகில் இருக்கக்கூடிய எல்லாரும் என்னை விட்டு சென்றாலும் ஆண்டவரே, என்னோடு இருப்பவர் நீரல்லவா ஆண்டவரே. உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம், உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். என்னோடு இருப்பவர் நீரல்லவா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்ளுகின்றார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. அன்பார்ந்தவர்களே, திருப்பாடல்கள் 23 நாங்கள் படிக்கிறோம். சாவின் நிழல் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் உம்முடைய பிரசன்னம் என்னை விட்டு ஒரு பொழுதும் நீங்காது என்று சொல்லி, சாவின் இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எந்த தீங்குக்கும் அஞ்சிடேன் என்று சொன்னால் உம்முடைய கோலும் உம்முடைய நெடுங்கழியும் என்னை தேற்றும், உம்முடைய பிரசன்னம் எனக்கு முன்னே செல்லும்.
ஆண்டவரே,
ஆண்டவரே, நீரே என் ஆயனாக இருக்கின்றீர்.
ஆம் ஆண்டவரே,
எனக்காக நின்று என் எதிரிகள் முன் நின்று எனக்காக போராடுபவர் நீரல்லவா ஆண்டவரே.
இயேசுவே,
உம்முடைய பிரசன்னமும் உம்முடைய வெளிச்சம் உம்முடைய சமூகம் எனக்கு முன்னே இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
நன்றி ஆண்டவரே,
உம்முடைய சமூகம் எனக்கு முன்னே செல்வதற்காக உமக்கு நான் நன்றி கூறுகின்றேன்.
நன்றி ஆண்டவரே.
ஆண்டவரே, நீர் என்னோடு இருப்பதால் நான் எத்தீங்குக்கும் அஞ்சிடேன், யாருக்கும் நான் பயப்படேன். ஏனென்று சொன்னால் ஆண்டவரே, என் எதிரிகள் முன் நீர் ஒரு மேசையை தயாரித்து ஒரு பெரிய விருந்தை நீர் ஏற்பாடு செய்கின்றீர்.
ஆண்டவரே,
என்னுடைய வாழ்வு அழிந்து போக வேண்டும் என்று சொல்லி, என் வாழ்வு உடைந்து போக வேண்டும் என்று சொல்லி இருப்பவர்களுக்கு முன்னாடி என்னுடைய வாழ்வை நீர் உயர்த்துகின்றீரே.
நன்றி ஆண்டவரே.
எனக்காக இருக்கின்றவர் நீர் அல்லவா ஆண்டவரே.
ஆமா ஆண்டவரே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த வேளையில நாங்கள் எல்லோரும் ஒரு காரியம் செய்வோம். அந்த இயேசு ஆண்டவரிடம் உங்கள் வாழ்வின் பாரங்களை ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வாழ்வின் உடைந்த நிலைகள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுங்கள். நீங்கள் புறக்கணிக்கப்பட்ட தருணங்கள், நீங்கள் கைவிடப்பட்ட நிலைகள், எங்கே இறைவன் தன்னுடைய ஆசீர்வாதத்தை என்னிடம் இருந்தும் என்னுடைய குடும்பத்திலிருந்தும் எடுத்து விட்டாரோ என்கின்ற அந்த ஏக்கத்தோடு வாழக்கூடிய உங்களுடைய நிலைகள் ஒவ்வொன்றையும் இந்த வேளையிலே ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள்.
ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
அவருடைய திருக்கண் பார்வையில் நீங்கள் எந்நாளும் வைத்துக் கொள்ளப்படுவதற்காக இந்த வேளையிலே மன்றாடுவோம்.
மன்றாடுவோம்.
இயேசுவே ஆண்டவர் என்று சொல்லி மனதார ஏற்றுக்கொள்ளுங்கள். அந்த இயேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார் என்று சொல்லி இந்த வேளையிலே நாங்கள் அறிக்கையிடுவோம்.
இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே ஆண்டவர், இயேசுவே.
இயேசுவே ஆண்டவர், ஜேசுவே, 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 ஜேசுவே நீரே ஆண்டவர், ஜேசுவே நீரே ஆண்டவராக இருக்கிறீர், நீரே அந்த ஆண்டவராக இருக்கிறீர், நீர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறீர். இந்த நற்செய்தி அறிவிக்கப்படுகின்ற இடங்களிலே அற்புதங்கள் நடக்கின்ற அந்த நேரம் இது. தந்தை, இந்த வேளையிலே எமக்காக இருக்கின்ற வல்லமையுள்ள ஆண்டவர் நீர். இந்த பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தூக்கி எடுப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம்.
ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.